கோபம் உங்கள் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கிறது? கோபம் எப்படி வெளிப்படுத்துகிறது என்பதை பொறுத்து நேர்மறை அல்லது எதிர்மறை உணர்ச்சியாக இருக்கலாம். கட்டுப்பாடற்ற கோபம் ஒருவரின் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தும். இது மனச்சோர்வு, தலைவலி மற்றும் பிற நீண்டகால உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இருப்பினும், தனிநபர்கள் ஓய்வெடுக்கும் நுட்பங்களை கற்றுக்கொள்வது, உடற்பயிற்சி செய்வதும் மற்றும் ஆலோசனை வழங்குவதன் மூலம் கோபத்தை நிர்வகிக்க முடியும். கோபம் உங்கள் மூளை மற்றும் உடலை எவ்வாறு பாதிக்கிறது? கோபம் ஒரு சக்தி வாய்ந்த உணர்ச்சி கருதப்படுகிறது. இது எரிச்சல், ஏமாற்றம், காயம் அல்லது விரக்தி போன்ற உணர்வுகளால் ஏற்படலாம். இந்த உணர்வு ஒரு நபரை நேர்மறையான மாற்றங்களை செய்ய தூண்டும். அதே வேளையில் அடக்கப்பட்ட கோபம் மூளை மற்றும் உடலுக்கு நீண்டகால அழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தும். மன ஆரோக்கியத்தில் கோபத்தின் விளைவுகள் என்ன? கோபம் மன ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். மேலும் அதன் அறிகுறிகள் பின்வருமாறு: எரிச்சல் அடைவது, விரக்தி அடைவது, கவலை அடைவது, ஆத்திரம் அடைவது, மன அழுத்தம், அதிகமான உணர்வு, குற்ற உணர்வு. உடல் ஆரோக்கியத்தில் கோபத்தின் விளைவுகள் என்ன? கோபம் உடலின் பல்வேறு பாகங்களை பாதிக்கலாம், பல்வேறு நீண்டகால ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதன் அறிகுறிகள் அடங்கும்: அதிகரித்த இரத்த அழுத்தம், அதிகரித்த இதய துடிப்பு, கூச்ச உணர்வு, தசை பதற்றம். கோபத்தின் வகைகள் என்ன? ஒரு நபர் வெளிப்படுத்தும் மூன்று வகையான கோபங்கள் உள்ளன. அவை உட்பட: வெளிப்புறம் கத்துவது, சபிப்பது, எறிவது அல்லது உடைப்பது, மற்றவர்கள் உடல் ரீதியாகவும் அல்லது வார்த்தை ரீதியாகவும் துஷ்பிரயோகம் செய்வது அதன் சில பண்புகளாகும். உள்நோக்கிய கோபம் எதிர்மறையான சுய பேச்சு, உங்கள் மகிழ்ச்சி அடைய செய்யும் விஷயங்களை கட்டுப்படுத்துதல், தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்களை தனிமைப்படுத்தும் போன்ற பண்புகளை பிரதிபலிக்கிறது. செயலற்ற கோபம் கிண்டலாக இருப்பது, மற்றவர்களை கேலி செய்வது, அவமானப்படுத்துவது மற்றும் ஒருவருக்கு அமைதியான சிகிச்சை கவலை அளிப்பது போன்ற பண்புகளை உடையது.
கோபமாக இருப்பது முக்கிய காரணம் என்ன? ஒரு தனி நபரை கோபமடைய செய்யும் முக்கிய காரணமாக பின்வருமாறு: விரக்தி, சங்கடம் அல்லது அவமானம், குற்ற உணர்வு அல்லது அவமானம், பொறாமை, காயம் அல்லது சோகம், ஒரு சூழ்நிலை கட்டுப்படுத்த இயலாமை, அச்சுறுத்தல் அல்லது பயம் போன்ற உணர்வுகள், நியாயமற்ற சிகிச்சை, விட்டு விட்டதாக அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக உணர்கிறேன். கோபம் வருவதற்கு ஆபத்தான காரணிகள் என்ன? கோபப்படுவதற்கு ஆபத்து காரணிகள் பின்வரும். குறுகிய கால விளைவுகள்: உடனடியாக கவலை விளைவுகளை தலைவலி, தசைவலி, தலைச்சுற்றல், சீரற்ற சுவாசம் போன்றவை அடங்கும். இது வழக்கமான பணிகளில் மேலும் சிரமங்களை ஏற்படுத்தும். நீண்ட கால விளைவுகள்: தனிநபர் நினைவாற்றல் இழப்பு, பக்கவாதம் மற்றும் உறவு சிக்கலால் பாதிக்கப்படலாம். மேலும் ஒரு நபரின் முழு வாழ்க்கையும் பாதிக்கலாம். நீண்ட கால கோப மேலாண்மை குறிப்புகள். குறுகிய மனப்பான்மை கொண்ட ஒருவர் நீண்ட காலத்தில் தங்கள் கோபத்தை நிர்வகிக்க பின்வரும் உதவிகளை பின்பற்றலாம். கோபத்தை தூண்டும் அறிகுறிகளை புரிந்து கொள்ளுங்கள். ஆலோசனை குழு, சிகிச்சை அமர்வு, கோப மேலாண்மை வகுப்புகளை தேர்ந்தெடுக்கவும். ஆன்ட்ரஸ்ட் ஆன்டிசிட்டி அல்லது ADHD மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உடலையும் மனதையும் அமைதிப்படுத்த அல்லது உடல் செயல்பாடில் ஈடுபடுவதற்கு ஆழ்ந்த சுவாசம், இடைவெளி மற்றும் இயற்கை இணைவதன் மூலம் சூழ்நிலை நடுநிலையாக்குங்கள். கெட்ட நினைவுகள் அல்லது ஒருவரின் வார்த்தைகளை புண்படுத்தல் போன்ற கோபத்திற்கான காரணங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். கோபத்தை அடக்குவது பதிலாக கோபத்தை வெளிப்படுத்தவும் தீர்க்கவும் சில தீர்வுகளை ஆராய்ந்து கொண்டு வாருங்கள். குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பர் அல்லது மனநல நிபுணராக இருக்கக்கூடிய நம்பகமான ஒருவரை அணுக முயற்சிக்கவும். கோபத்தை நிர்வகிப்பதில் வழக்கமான உடற்பயிற்சி நன்மைகள். பின்வரும் வழிகளை அன்றாட வாழ்க்கையில் கோபத்தை நிர்வகிப்பதில் வழக்கமான உடற்பயிற்சியும் பங்கு வகிக்கிறது. ஏரோபிக் பயிற்சிகள் மனச்சோர்வை குறைக்க உதவும், தசை பதற்றத்தை தளர்கிறது, இந்த உடல் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. நெருக்கடியான சூழ்நிலை ஒருவரை அமைதிப்படுத்த செறிவு மற்றும் கோப மேலாண்மை திறமை மேம்படுத்துகிறது. இது எண்டோர்பின்களை மற்றும் கேட்டகோலமைன் போன்ற மனநிலை ஒழுங்குபடுத்தும் நரம்பு கடத்திகளின் உற்பத்தி அதிகரிக்கிறது. கோபத்தை ஆரோக்கியமான முறையில் வெளிப்படுத்த குழந்தைகள் கற்றுக் கொடுப்பது எப்படி?
கோபத்தை நிர்வகிப்பதற்கான திறன்களை இளமை பருவத்திலே வளர்த்து கொள்ள முடியும். இது ஒரு வாழ்க்கையில் நீண்ட கால நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். கற்றறிந்த முறையில் தாங்கள் கோபத்தை வெளிப்படுத்த குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்கான வழிகள் இங்கே உள்ளன. உதாரணமாக வழிநடத்துங்கள். கோபத்தை ஒரு இயல்பான உணர்ச்சியாகவும் அதை சரியான முறையில் வெளிப்படுத்தவும் கற்றுக் கொடுங்கள். உங்கள் குழந்தை உணர்வுகளை மரியாதையுடன் நடத்துங்கள். நடைமுறை சிக்கல்களை தீர்க்கும் திறன்களை வளர்த்து கொள்ள கற்றுக் கொடுங்கள். வீட்டில் திறந்த தொடர்புகளை ஊக்குவிக்கவும். கோபத்தை வெளிப்படுத்தும் வழிகளை அவர்கள் கற்றுக் கொடுங்கள். ஆக்கிரமிப்பு கோபத்திற்கு உள்ள விதத்தை அவர்களுக்கு புரிய வையுங்கள். ஒரு குழந்தை கோபப்படும் போது மனதையும் உடலையும் அவமதிக்கவும் ஆற்றலும் வழிகளை கற்றுக் கொடுங்கள். பெரியவர்களை பொறுத்தவரை கோபத்தை வெளிப்படுத்துவது சுற்றுப்புறத்தை மோசமாக பாதிக்காத வகையில் விரக்தி போக்க மேற்கொள்ளப்படுவது அல்லது உதவக்கூடும். மேலும் ஆழ்ந்த மூச்சை எடுப்பது அல்லது சூழ்நிலைகளை வேடிக்கையாய் பக்கத்தை பார்க்க முயற்சிப்பதும் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். கோபம் உள்ள மனதையும் உடலையும் எவ்வாறு பாதிக்கிறது என தொடர்பான அனைத்து தகவலும் சில கோப மேலாண்மை குறிப்புகள் மற்றும் தந்திரங்களுடன் இந்த கட்டுரை நாம் இணைக்கப்பட்டுள்ளது. சிறு வயதிலே கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுப்பது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நடத்துவதற்கான அவர்களை எளிதில் தகுதிப்படுத்தவும். நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், ஒருவரை கோபப்படுத்தி ஒன்றை கட்டுப்படுத்தவும் மாற்ற முடியாது, ஆனால் பதிவை மாற்ற முடியும்.